ஆட்களுக்கு. அப்படியெல்லாம் கொடுமைலாம் நடந்துச்சு. ஆ Muthukodi okay bye sister, next meeting for your live. ஏன் எங்க போறீங்க முத்துக்கொடி? எங்க போக போறீங்க? சசி ஆனா குமுதா ஹாப்பி அண்ணாச்சி. ஏ குமுதா ஹாப்பி. சுப்பர்மா எரிமலையா நீ எதுக்கு இப்படி ஏன் இதேல? ரவி ராதா அண்ணா வார் twenty nine to twenty no two thousand nine to two thousand ten. இல்ல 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 அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்தது, அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்தது ரவி. சுப்பர்மா என்னை மறப்பாயா நான் உன்னை நினை நினைப்பாயா? அப்படியா? நீங்க என்ன நினைச்சீங்கன்னா நான் எப்படி மறப்பேன்? ராதாக்கா அப்ப நாங்க ரிலேஷன்ஸ் இல்ல. ஓகே, அப்ப நாங்க ரிலேஷன்ஸ் இல்லையா? என்னக்கா எனக்கு விளங்கல்லக்கா. ஆரோக்கியதாஸ் ரேகா இப்ப காட்டில் கீழே போயிடாதீங்க, கட்டில் உடைஞ்சு போயிடும். இல்ல ஓகே, எப்படி கட்டில் கீழே போனா உடைஞ்சு போவோம்? ஆஹ் என்ன வித் வித்தகன் வித்தகன் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் வித்தகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா வித்தகன்? ஆம், ரவி கடைசி போர் தொழி ஓ கடைசி போர் சரி, நீங்க சொன்ன டைம் சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து கடைசி போர். சசி அக்கா இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சீங்க? ஏன் சசி என்ன நடந்துச்சு? அஹ் வழமையா நான் வந்து பிள்ளையார படம் முகத்துலதான் முழிப்பேன். சாங் உங்களுக்கு என்ன ரொம்ப விருப்பம்? எனக்கு ரொம்ப விருப்பம் அப்படி எதுவும் இல்லை. சுப்பர்மா உங்களால் நான் உனக்காகவே நான் நன்றி நன்றி நன்றி. உங்களால் நான் உங்களுக்காகவே நான். ஓகேயா சுப்பர்மா, உங்களால் நான் உங்களுக்காகவே நான். Azhagu Murugan Rekha is sweet person always wearing smile. நன்றி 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 அழகு முருகன். சசி பிள்ளையாரு நம்ம ஆளு, அவர்லாம் முழிச்சது காலையில. டெய்லி அவர்லாம் முழிக்கிறது, வேற யாரெல்லாம் முழிக்கிறது இல்ல. சாங்ஸ் ஏதாவது ஒன்றும் விருப்பம் இல்லையா? ஏதாவது ஒன்றும் விருப்பம் இல்லையா? இல்ல அப்படி இல்ல. சசி அரசியல் வேணாம் பங்கு. ஓகே சசி. ராதா அக்கா இந்தியால ரிலேஷன்ஸ் இல்லைன்னு சொல்றீங்களே, நீங்க சொல்றீங்க நீங்க. இல்லக்கா இல்ல இல்ல அவங்க என்னுடைய ஃபேஸ் கட்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்களோ தெரியலக்கா, அதனால அப்படி சொன்னேன். இல்ல இல்ல எனக்கு இப்ப நிறைய ரிலேஷன்ஸ் கிடைச்சிருக்காங்க இந்தியாவுல. ரவி செம உங்கள் என்ன உங்களுக்கு சூட் ஆகுது, பேசாம அரசியலுக்கு குதிச்சிருங்க. வந்துட்டா குதிச்சிருட்டா.
அப்போ இதோ நான் வந்துட்டேக்கா, வாங்க வாங்க. அப்போ எங்க போனீங்க? அப்போ கமல், உங்களுக்கு சாரி ரொம்ப பிடிக்குமா சிஸ்டர்? சாரியா? யா, சாரி பிடிக்கும். சாங் சொல்லு. அப்பா யார ரொம்ப விருப்பம்? அப்பா யார்ல ரொம்ப விருப்பமா? என்னுடைய மகள்ல எனக்கு ரொம்ப விருப்பம். மற்றது என்னிலேயும் எனக்கு நல்ல விருப்பம். அப்போ உங்க வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் சௌக்கியம்? எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க. எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க. அப்போ உங்க வீட்ல உங்க வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா? சாரி அழகு, okay bye, see you tomorrow. Okay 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 அழகு, பாய், டேக் கேர். அப்பு அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். அப்பு நீங்க சாப்பிட்டீங்களா? சுரேஷ், தேனை சுமக்கும் தேன்கூட்டின் குச்சியும் இனிக்குமென்று தேனீக்களுக்கு தெரியாமல் போனதே. அப்படியா? அப்பு அக்கா miss you too, miss you too. Appu A miss you miss you போடுறீங்க. சூப்பர்மா. புதுமை பெண் புதிய பெண். அப்படியா? வாங்க வைபி, லைக் செய்வீர்களா? நீங்க செய்வி நீங்க லைக் செஞ்சிட்டீங்களா? நீங்க லைக் செஞ்சிட்டீங்களா? நீங்க எனக்கு எனக்கு இன்னும் லைக் வரல. லைக் காணாது மக்களே, லைக் காணாது. தயவு செய்து லைக்க போடுங்க. ஆஹ் ராமநாதன் ஹாய் சிஸ்டர், வணக்கம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? ஹாய் ஹாய் ராமநாதன், வணக்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன். லைக் ஓகே சிஸ்டர், நன்றி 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 ராமநாதன். ஆஹ் ரகு வாங்க ரகு. அப்பா ஒவ்வொரு நேரம் ஒரு ஒரு பிக்சர். இதுல யாரு ரகு? இது வைஃபா? Hi Angel, hi hi Raghu, எப்படி இருக்கீங்க? ப்ரொஃபைல் பிக்சர் வைஃபா? சாங்ஸ் என்ன ஒன்றும் விருப்பம் இல்லாம எப்படி லைஃப ரசிச்சு வாழ்றது? ஆ விருப்பம் அப்படின்னு சொன்னா இதுதான், இது ரொம்ப பிடிக்கும், இது இல்லாம என்னால வாழ இயலாது அப்படின்ற ஒரு லெவலுக்கு இல்ல சாங்ஸ். கிடைச்சா நல்ல என்ற மாதிரி, அவ்வளவுதான். கிடைச்சா நல்ல. இப்ப எல்லாமே வெறுத்துருச்சு. வயசா இருக்க வயசா வயசா எல்லாம் வெறுக்குன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி.